சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் வருடம் என்னெல்லாம் நடக்க போகுது?
ஒரு முக்கியமான ஒரு குணநல மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போது. அக்செப்டிங் டிலே. அதாவது சிம்மம் பெருவாரியாக என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய கோட்பாடுகள் உள்ள ஆட்கள். ஸ்லோ க்ரோத் இருக்கா கரியரில், பரவாயில்ல, இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், லேட்டர் நான் நல்லாவே இம்ப்ரூவ் ஆக போகிறேங்கிற ஒரு மனநல மாற்றம், ஒரு அக்செப்டன்ஸுக்கு சிம்மம் வர போகிறாங்க. ஏன்னா இந்த அக்செப்டன்ஸ் இல்லாமல் தான் இவ்வளோ நாள் நிறைய டிசாட்டிஸ்ஃபேக்ஷன் அவங்களுக்கு வந்து லைஃப்பில் இருந்திருக்கும். சிம்மராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது அவங்களுக்கு நிறையா இருக்க போது திடீர்னு பக்தி வர ஆரம்பிக்கும். இவ்வளோ நாள் கோயில் பக்கமே போயிருக்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு பக்தி, ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு டொனேஷன் கொடுக்கறது, சேரிட்டியில் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க. சின்ன வியாபாரம், சில்லற வியாபாரத்துலேருந்து ஒரு பெட்டி ஷாப்ஸ் வச்சுருக்கீங்கன்னா கூட அதில் நல்ல லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ணால் என்ன மாதிரியான லாபம் இருக்கும்? செகண்ட் ஹாஃப் ஆஃப் 2026 August to September month இவங்க கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம். பண்ணுறது லோ ரிஸ்க் உள்ள லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இவங்க பண்ணுறதுங்கிறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக போக வேண்டிய ஒரு கோவில் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவில் மதுரையிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. முருகப்பெருமானுக்கும் தேவசேனைக்கும் அங்கே தான் திருமணம் நடந்ததுங்கிறது ஐதீகம். சிம்மத்துக்கு அஷ்டம சனியே நடந்தாலும் கல்யாணம் நிச்சயமாக நடக்கும். ஆனால்
bakthi plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்தவர் astro muthukumari மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் வருடம் என்னெல்லாம் நடக்க போகுது, எதெல்லாம் சாதகம், எதெல்லாம் சிறிது கவனம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம் மேம். பொதுவாக சிம்ம ராசிக்கு ஒரு குணம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும் மேம். இந்த 2026ஆம் வருடம் அந்த குணத்தில் என்ன மாற்றங்கள் வரப்போகுது, எந்த விஷயங்கள் புதுசாக உருவாக போகுது அப்படிங்கிறத முதல்ல நேயர்களுக்கு சொல்லுங்க மேம்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு 2026 பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு குணநல மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போது. அக்செப்டிங் டிலே. அதாவது சிம்மம் பெருவாரியாக என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய கோட்பாடுகள் உள்ள ஆட்கள். இது வந்து என்னுடைய கொள்கை, என் வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், சில விஷயங்கள் எனக்கு ஒத்து வரலைன்னா அதுக்கு நான் ஒத்தே வரமாட்டேன் அப்படிங்கிறது தான் சிம்மம். அது பல வகையில் அவங்களுக்கு நல்லதை தான் செஞ்சுருக்கு. ஆனால் சில செட்பேக்ஸும் இருந்திருக்கு அதில். ஸோ அந்த வகையில் இப்போ சிம்மம் என்ன மாதிரி மாற போகிறாங்கன்னா, 35 வயசுக்கு மேலே கல்யாணம் ஆனாலும் பரவாயில்ல, லேட்டாக குழந்தை பிறந்தா கூட பரவாயில்ல, லேட்டாக தான் வீடு இடம்லாம் வாங்க முடியும்னாலும் பரவாயில்ல, கடன் இருக்குதா பரவாயில்ல, தப்பு இல்லை, ஸ்லோ க்ரோத் இருக்கா கரியரில் பரவாயில்ல, இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், லேட்டர் நான் நல்லாவே இம்ப்ரூவ் ஆக போகிறேங்கிற ஒரு மனநல மாற்றம், ஒரு அக்செப்டன்ஸுக்கு சிம்மம் வர போகிறாங்க. ஏன்னா இந்த அக்செப்டன்ஸ் இல்லாமல் தான் இவ்வளோ நாள் நிறைய டிசாட்டிஸ்ஃபேக்ஷன் அவங்களுக்கு வந்து லைஃப்பில் இருந்திருக்கும். சும்மா இவங்க நல்லதாக நான் தன்னுடைய வேலையை பார்த்துருப்பாங்க, வெளியிலேருந்து என்னப்பா இன்னும் கல்யாணம் ஆகலையா அப்படிம்பாங்க. இவங்களுக்கே கல்யாணம் ஆகாதது ஒரு பிரச்சனையாக இருந்திருக்காது. ஸோ இதனால் நிறைய ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிப்பாங்க. வெளி வட்டாரத்தை யோசித்து இவங்க வாழ்க்கையில் ஒரு முடிவெடுக்கிறது, கல்யாணம் ஆகலையேன்னு கேட்டுட்ருக்காங்கன்னு ஒரு கல்யாணத்துக்குள்ளே போகிறது, பிஸ்னஸ் இல்லையான்னு கேட்குறாங்கன்னு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, என்னப்பா உன் ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி இப்படி தான் இருக்கான்னா அது கேட்டுட்டு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி ஃபினான்ஸில் வந்து ஒரு பிஸ்னஸ்லேயோ எதுலேயோ தோக்குறது, இந்த மாதிரிலாம் நிறைய ஒரு பிரச்சனைகளுக்கு வந்து ஆட்பட்டிருப்பாங்க. அந்த மனநலத்தை வந்து மாற்றிட்டு தன்னுடைய ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணிட்டு தனக்கு எது சரின்னு படுதோ அதை செஞ்சு ஜெயிக்கக்கூடிய ஒரு யோகம் 2026 சிம்மத்துக்கு இருக்குது.
சிம்ம ராசி நேயர்கள் இந்த 2026இல் எதெல்லாம் அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக அமைய போகுது, எதெல்லாம் கொஞ்சம் மைனஸாக இருக்க போகுதுங்க மேம்?
சிம்மராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறையா இருக்க போது திடீர்னு பக்தி வர ஆரம்பிக்கும். இவ்வளோ நாள் கோயில் பக்கமே போயிருக்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு பக்தி, ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு டொனேஷன் கொடுக்கறது, சேரிட்டியில் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி 5ஆம் இடம் வலுவாக இருக்கிறதுனால தனக்கு பிடிச்ச விஷயங்களை செய்ய ஆரம்பிப்பாங்க. 5 அப்படிங்கிறது டிசையர்ஸை குறிக்கும். ஸோ அதனால் தனக்கு என்னென்ன விஷயங்கள் பிடிக்குதோ அதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறது சிம்மத்துக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்கும். சிம்மத்துக்கான ஒரு நெகட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் தொழில் வேலையில் அடுத்தவங்களோட பேச்சை கேட்டுட்டு ஒரு முடிவு எடுக்க ஆரம்பிப்பாங்க. அதனால நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். சனியுடைய பார்வை ரிஷபத்துக்கு இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஷிப் வெளிவட்டாரத்தை கேட்டுட்டு தொழிலில் பணத்துலலாம் இவங்க முடிவெடுத்தாங்கன்னா அதனால சில பிரச்சனைகளுக்குள்ளே மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதில் கொஞ்சம் சிம்மம் கவனமாக இருந்துக்கணும்.
சிம்ம ராசி இந்த 2026ஆம் ஆண்டு எந்த ராசியினரிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க மேம்?
சிம்ம ராசியினர் இந்த 2026 ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரங்க மீன ராசிக்காரங்க. மீனமே ரொம்ப அப்பாவிங்க தானே, நாங்கள் ஏன் கவனமாக இருக்கணும்னா அவங்க அப்பாவிங்க தான், நீங்களும் நல்லவங்க தான், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் தான். பட் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஜெல் ஆகுமா? நீங்கள் யோசிக்கிற மாதிரியே அவங்க யோசிப்பாங்கன்னா the answer is no. ஏன்னா அஷ்டம சனி வேறு நடக்குது. அஷ்டம சனி எங்கே உட்காந்துருக்கிறாரு? ராசிக்கு 8ஆம் இடமான மீனத்தில் உட்காந்து தான் தன்னுடைய அந்த கோச்சாரத்தை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அப்போது மீன ராசிக்காரங்களை கேட்டுட்டு முக்கிய முடிவுகள் எடுக்கிறது, மீன ராசிக்காரங்களை ஒரு முக்கியமான நபராக வாழ்க்கையில் உட்கார வைக்கிறது, அவங்கள கேட்டு குடும்பத்தில் டெசிஷன்ஸ் எடுக்கிறது, அவங்க கிட்ட கொடுக்கல் வாங்கல் மாதிரி பிஸ்னஸ் வச்சுக்கிறது. சப்போஸ் if in case மீன ராசிக்காரங்க வந்து லைஃப் பார்ட்னராகவோ பிஸ்னஸ் பார்ட்னராகவோ இருந்தாங்கன்னா கூட அவங்கக்கிட்ட இந்த ஒரு வருஷம் சிம்மம் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணும்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து எந்த துறை சார்ந்து அவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும்? புதுசாக பிஸ்னஸ் தொடங்க போகிறவங்க அப்படிங்கிறவங்க இந்த மந்த்லையோ இல்லை இந்த காலகட்டத்தில் தொடங்கலாம், இந்த துறை எடுத்தால் சக்ஸஸ் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னவாக இருக்கும் மேம்?
சிம்மராசி நேயர்களுக்கு 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் தொழில் அமைப்பு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. செவ்வாயுடைய வலு ரொம்ப நல்லா இருக்குது. ராசிநாதன் சூரியன் 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. சனியுடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாருனாலும் அவர் அடிக்கடி சீக்கிரமாக டிரான்சிட் ஆகக்கூடிய கிரகம் தான். அதனால் அவரை நினச்சி ரொம்ப கவலைப்பட வேண்டாம். வர்த்தகம் அப்படிங்கிறது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வியாபாரம், சில்லற வியாபாரத்துலேருந்து ஒரு பெட்டி ஷாப்ஸ் வச்சுருக்கீங்கன்னா கூட அதில் நல்ல லாபம் கிடைக்கும். பெரிய அளவில் ஒரு wholesale, super market, hyper market இந்த அளவுக்கு எந்த பொருளை வந்து நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்கனாலும் வியாபார நுணுக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக தெரிய வரும். வியாபாரத்தினால வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக சிம்மத்துக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட வருஷத்தில் அதிகமாகவே கிடைக்கும். எந்த மாதத்தில் வந்து சிம்மம் வந்து தொழிலை தொடங்கலாம்? புது தொழில்னு ஒன்று தொடங்க போகிறீங்கன்னா மே மந்த்து தொடங்கலாம். ஏன்னா ராசிநாதன் உச்சமாக இருப்பார். மே மாதம் சூரியன் உச்சமாக இருக்கிறதுனால சூரியனுடைய வலுவை பொறுத்து அந்த மாதத்தில் நீங்கள் ஆரம்பிக்கும் பட்சத்தில் ஆரம்பிக்கக்கூடிய தொழில்கள் அப்படிங்கிறது நல்ல லாபத்தை கொடுக்கும்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த வேலை முன்னேற்றமாகட்டும் இல்லை ஒரு வேலை மாற்றம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படிப்பட்டதாக இருக்க போகுதுங்க மேம்?
2026 பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு வேலை வாய்ப்பு எப்படி இருக்க போகுது? எப்பவுமே தன்னுடைய பாஸ்ட்டை, தன்னுடைய ஹையர் அஃபிஷியல்கிட்ட நல்லா வேலை செஞ்சு திட்டு வாங்கிட்டு பேர் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே ராசி யாருன்னா சிம்மராசி. இதனால் பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷனில் கூட இருப்பாங்க. வேலையே விட முடியல, இந்த பக்கம் இஎம்ஐ, லோனு, ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ்னு நிறையா இருக்குது. வேலைக்குள்ளே போய் உட்காந்தா அங்கே இதுக்கு மேலே நெருடலாக இருக்குது. ஏன்னா டிக்னிட்டியை வந்து ரொம்ப பார்க்கக்கூடிய ராசி சிம்மராசி. நம்மளை யாரும் கேள்வி கேட்டக்கூடாதுன்னு கரெக்டாக வேலையை முடிப்பாங்க. வேலையை முடித்தாலும் அங்கேருந்து கேள்வி வரும். அந்த ஒரு நிலைமை அப்படிங்கிறது வேலையில் மாறப்போகுது.
அந்த இன்டர்னல் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஒர்க் பிளேஸ்லேயே உங்களுக்கு வரும். தன்னுடைய பாஸ்க்கு கூட இவங்களுடைய அந்த கெப்பாசிட்டி, இவங்களோட பொட்டன்ஷியல் அப்படிங்கிறது புரிய ஆரம்பிக்கும். அப்ரிஷியேஷன் கிடைக்க ஆரம்பிக்கும். இவங்களுக்காக நின்றுட்டு இருந்த அந்த ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட 2026 சாத்தியம். புது வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்கிறவங்க எல்லாருமே ஜூன் மந்த்துக்கு மேலே ட்ரை பண்ணுறது நல்லது. ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸ் வேலை மாற்றத்துக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்டா மாறணும்னு யோசிக்கிற அளவுக்கு கிரகங்கள் பண்ணி விட்ரும். ஸோ அதனால் மித்த அமைப்புகள்லாம் நல்லா இருக்கிறதுனால சிம்மம் அதை அப்படியே கொண்டு போய்க்கிறது நல்லது.
சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு திருமண யோகம் அப்படிங்கிறது எந்த அளவு சாதகமாக இருக்குங்க மேம்?
2026ஆம் ஆண்டு பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்க திருமண அமைப்பு நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அஷ்டம சனியோ ஜென்ம சனியோ அவங்க எதுவுமே இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து சனி வந்து கெடுக்க மாட்டார். பட் அதில் பிரச்சனைகளை கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தையாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், இல்லை வீடு கட்டுறதா இருக்கட்டும், எல்லாமே அஷ்டம சனிலையும் நடக்கும், ஜென்ம சனிலையும் நடக்கும். சிம்மத்துக்கு அஷ்டம சனியே நடந்தாலும் கல்யாணம் நிச்சயமாக நடக்கும். ஆனால் அந்த திருமணம் அப்படிங்கிறதுக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பார்ட்னரை சூஸ் பண்ணுவீங்கல்ல, அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கான்னு க்ராஸ் செக் பண்ணிக்கணும். ஏன்னா சில இடங்களில் வந்து ஜாதகம் பார்ப்பாங்க, நம்மளும் பொருந்ததுன்னு சொல்லுவாங்க, மேரேஜ் லைஃப் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட் ஆகும். விசாரித்து பார்க்கும்போது அந்த பர்டிகுலர் பர்சனுக்கு அந்த பார்ட்னர் கொடுத்த டேட் ஆஃப் பர்த் டீட்டெயில்ஸே தப்பாக இருக்கும். இதெல்லாம் எங்கே நடக்கும்னா அஷ்டம சனியில் நடக்கும். அப்போ கல்யாணம் நடக்குது, பேருக்கு கல்யாணம் நடந்தால் போதுமா, நல்லா இருக்கணும். அப்போ பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனும் நீங்கள் என்ன தான் அஸ்ட்ராலஜரை பார்த்தாலும் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் நல்லபடியாக பண்ணிக்கிறது நல்லது. கொஞ்சம் வயசு இருக்குன்னா ஒரு 2 வருஷம் போகட்டும், அடுத்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து ஏஜ் பார் ஆகிட்டு இருக்குங்க, போயிட்டுருக்குன்னா நல்ல தசாபுத்தி நடக்கும்போது கண்டிப்பாக மேரேஜ் பண்ணலாம்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது எந்த அளவு சாதகமாக இருக்குங்க மேம்?
2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியம்ங்கிறது எப்படி இருக்குது? 12 ராசிகள்லையுமே புத்திர பாக்கியம் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு ராசி யாருன்னா சிம்ம ராசி தான். அஷ்டம சனிலையுமே ஒரு நல்ல நியூஸ் என்னன்னா அந்த புத்திரஸ்தானமான 5ஆம் இடத்துக்கு வந்து குருவுடைய பார்வை இருக்குது. இது வந்து ரொம்பவே நல்ல விஷயம். ஏன்னா அந்த 5ஆம் இடம்ங்கிறது தனுசு, அது வந்து குருவுடைய வீடு. குரு வந்து தன் வீட்டையே பார்க்குறாரு. மிதுனத்திலிருந்து 7ஆம் பார்வையை சமசப்தம பார்வை 180 டிகிரியில் தன் வீட்டையே பார்க்குறாரு. அப்போ புத்திரஸ்தானம்ங்கிறது ரொம்ப வலுவாகுது. முதல் குழந்தைக்கும் வாய்ப்பு இருக்குது, ரெண்டாவது குழந்தைக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பேபி பிறந்துச்சுங்க, பட் செகண்ட் பேபிக்கு வந்து எங்களுக்கு கன்சீவ் ஆகிறது கஷ்டம், அந்த மாதிரிலாம் இருந்தவங்களுக்கு கூட இந்த 2026 டக்குன்னு பேபி ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நேச்சுரல் கான்செப்ஷனே நிறைய பேருக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ட்ரீட்மெண்ட் போனாலுமே ட்ரீட்மெண்ட் சித்திக்கும்.
இப்போ ட்ரீட்மெண்ட் போகலாம் அப்படின்னு சொல்லி மேம், இந்த 2026இல் சிம்ம ராசி நேயர்கள் எந்த காலகட்டத்தில் அந்த ட்ரீட்மெண்ட்டை தொடங்கலாங்க மேம்?
2026 பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்க எந்த சமயத்தில் இந்த ட்ரீட்மெண்ட்டை மேற்கொண்டால் அதில் வந்து சக்சீட் ஆக முடியும்? ஏப்ரல் டு ஜூன் மந்த் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா சூரியனுடைய அந்த கோச்சார மூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். மீனம், மேஷம், ரிஷபம் இந்த மூணுலேயும் சூரியன் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறத கொடுப்பாரு. ஐயுஐ, ஐவிஎஃப் இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கிறீங்க, ரொம்ப பெயின்ஃபுல், நிறைய ஃபினான்ஸுமே அதுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணும்போது இந்த மாதிரி கரெக்டான டைமில் பண்ணிக்கிறதுங்கிறது நல்லது. இந்த 3 மந்த்தில் சிம்மராசிக்காரங்க அதுக்கு ட்ரை பண்ணும்போது அது நிச்சயமாக சக்சீட் ஆகும்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு உடல்நலம் அப்படிங்கிறது இந்த 2026ஆம் ஆண்டு எந்த அளவுக்கு புது பிரச்சனைகள் வரப்போகுது, இருக்கக்கூடிய உடல்நல பிரச்சனைகள் எல்லாமே முன்னேற்றம் என்பது எப்படி இருக்கும் மேம்?
2026 சிம்மம் அதிகமாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா அது ஹெல்த் தான். ஏன்னா இப்போ நிறைய நம்ம செக்டார்ஸில் எப்படி எப்படி இருக்கும்னு பார்த்துட்டு வரோம். அதில் வந்து சிம்மத்துக்கு அதிக கவனம் எதில் தேவை, எதில் ரொம்ப கான்ஷியஸாக ஃபோக்கஸ்டாக இருக்கணும்னா ஆரோக்கியத்தில் தான். ஏன்னா இந்த வருடம் பிறக்கும் போதே அந்த 6ஆம் இடமான மகரத்தில் கிட்டத்தட்ட 4 கிரகங்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய். இங்கே வந்து செவ்வாய் உச்சம். ஸோ அப்போது 6ஆம் இடம் வந்து அதிக வலுவோடு இருக்கும்போது 1க்கு மேற்பட்ட நோய்கள் வந்து தொந்தரவு செய்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. முக்கியமாக கண் பிரச்சனைகள் அதிகமாக சிம்மராசிக்காரங்களுக்கு வரும். ரத்தம், உடல் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 40 வயசுக்கு மேலே இருக்குன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், டயபெட்டிஸ்க்கு வாய்ப்பு இருக்குது. என்ன நிறைய இருக்கிற எல்லா நோயும் சொல்லிட்டு போகிறீங்கன்னா அஃப்கோர்ஸ் எஸ், கிரக அமைப்பு வந்து அப்படி தான் இருக்குது. ஸோ ஆல்ரெடி கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னா ஒரு ஃபுல் பாடி செக்கப் எடுத்து கொஞ்சம் கன்சர்ன்டாக பார்த்துக்கிறது நல்லது. பட் லைஃப் த்ரெட்டனிங்காக பெரிய நோய்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ராகுவோட இன்டர்வென்ஷன் இருந்தால் மட்டும்தான் நம்ம லைஃப் த்ரெட்டனிங்காக ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குமோன்னு பயப்படணும்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது எப்படி சாதகமாக இருக்கும் மேம்?
2026 பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ணால் என்ன மாதிரியான லாபம் இருக்கும்? அஷ்டம சனி நடந்திருக்கிறதுனால பெருசாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்லிகிட்டே வரோம். ஏன்னா யாராவது சொல்கிறாங்கன்னு ஒன்றில் போட்டு இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு பணம் போகிறதுக்கான வாய்ப்பு, ஏன்னா லாஸ் அப்படிங்கிறத கொடுக்கும் அஷ்டம சனி. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பட் அதையும் மீறி கோச்சாரம் ஓரளவுக்கு 2026 சப்போர்ட் பண்ணுறதுனால செகண்ட் ஹாஃப் ஆஃப் 2026 ஆகஸ்ட் to September month இவங்க கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம். பண்ணுறது லோ ரிஸ்க் உள்ள லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இவங்க பண்ணுறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சனி என்ன பண்ணுவார்னா லாங் டேர்மாக பெனிஃபிட் கொடுக்குறாரு. லாங் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா அது சேட்டன் தான். ஸோ அவருடைய காரகத்துவத்தை தொட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் கண்டிப்பாக பிரச்சனைகள் வராது. டே டு டே ட்ரேடிங் பண்ணக்கூடிய சிம்மராசிக்காரங்க கூட தைரியமாக பண்ணலாம். பட் அடுத்தவங்களுக்கு பண்ணி கொடுக்காதீங்க. உங்களோட பணத்தை மினிமமாக போட்டு ரொம்ப ரொம்ப ரேண்டமாக மார்க்கெட்டோட அந்த வால்டாலிட்டிலாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுறது நல்லது.
சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது எந்த அளவு குறையும், புதிய கடன் வரக்கான வாய்ப்புகளுமே ஏதாவது இருக்காங்க மேம்?
சிம்மராசிக்காரங்களுக்கு 2026 பொறுத்த வரைக்கும் கடன் அமைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 1க்கு மேற்பட்ட கிரகங்கள், கிட்டத்தட்ட 4 கிரகங்கள் 6ஆம் இடத்தை ஆக்கியபை பண்ணி வச்சிருக்கா. அப்போ நமக்காக ஒரு கடன் வாங்குறது போக நம்மளோட சொந்தக்காரங்களுக்காகவும் நம்ம கடன் வாங்குவோம். இல்லை அப்பாவுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ, அவருக்காக நான் கடன் வாங்கினேன். இல்லை எங்கள் அண்ணன் வந்து வீடு கட்டுறாரு, அவருக்கு வந்து என் பேரில் லோன் எடுத்து நான் கொடுத்தேன். ஒய்ஃப் வீட்டில் மாமனாருக்கு உடம்பு சரியில்லை, அவங்க ஏதோ ஒரு பணம் கேட்டாங்க, மச்சினன் பணம் கேட்டாரு நான் கொடுத்தேன். இல்லை என் ஃப்ரெண்டுக்கு லோன் எடுத்து கொடுத்தேன். இந்த மாதிரியான அமைப்புகளில் சிம்மம் அதிகமாக போய் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடுத்தவங்க இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக இவங்க லோனுக்குள்ளே போகிறது, இவங்களுக்கு தேவை இருக்கோ இல்லையோ வாங்கி கொடுப்பாங்க. அதனால சில பிரச்சனைகள் சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்குது. சிக்கல்கள்னால் போய் எதுலேயும் ட்ராப் ஆக போகிறதில்ல. பட் அதிகமான வட்டி கட்டி அதை வந்து நீங்கள் ரீபே பண்ணுறதுக்கே திணறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அஷ்டம சனி பண நெருக்கடியை கொடுக்கும். அதனால நீங்கள் அடுத்தவங்களுக்கு லோன் எடுத்து கொடுங்க, பட் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். நம்மளால் இதை மேனேஜ் பண்ண முடியுமா, நம்ம ஆக்சுவலாக இதை கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணுமா, ஏதாவது ஒரு பெரிய ஹெல்த் இஷ்யூ ரிஸ்க்கு அப்படின்னா மட்டும் உங்களால் முடிஞ்ச ரிஸ்க் எடுங்க. கால்குலேட்டிவ் ரிஸ்க் எடுக்கிறது சிம்மத்துக்கு நல்லது.
சிம்ம ராசி நேயர்கள் இந்த 2026ஆம் ஆண்டு கட்டாயம் செல்ல வேண்டிய ஒரு கோயில் அப்படின்னா அது என்ன சொல்லலாங்க மேம்?
சிம்ம ராசிக்காரங்க 2026 கண்டிப்பாக போக வேண்டிய ஒரு கோவில் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயில். இந்த கோவில் மதுரையிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. முருகப்பெருமானுக்கும் தேவசேனைக்கும் அங்கே தான் திருமணம் நடந்ததுங்கிறது ஐதீகம். ஸோ இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும் பட்சத்தில் சிம்மராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருந்துட்டு வந்திருக்க பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகும். அது போக புதுசாக கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா ஒரு நல்ல வரனை நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு தேட ஆரம்பிக்கிறதுங்கிறது நல்லது. இன்விடேஷன்லாம் அடிச்சிட்டிங்கன்னா கூட இந்த கோயிலில் வச்சு கும்பிட்டுடுவாங்க.
ஜான்வரி மந்தே சிம்மராசிக்காரங்களாம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும் பட்சத்தில் இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும்.
அஷ்டம சனியில் பிரச்சனை இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு ஒரு பரிகாரம் கொடுக்கலாம் அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
அஷ்டம சனியிலேருந்து விடுபடுறதுக்காக சிம்மராசிக்காரங்க இந்த 2026 செய்ய வேண்டிய ஒரு சிறப்பு வழிபாடு, ஒரு முக்கியமான தானம். இதை ரெண்டையும் பண்ணும் பட்சத்தில் அஷ்டம சனியோட அந்த கொடுமை, அதோட வீரியம்ங்கிறது ரொம்பவே குறையும். எல்லா ஊர்லேயுமே சிவன் கோயிலுங்கிறது பக்கத்தில் ஒரு சின்ன கோயிலோ பெரிய பிரபல்யமான கோயிலோ உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையா இருக்குது. பிரதோஷ வழிபாடு அங்கே நடக்கும். ஸோ அங்கே வந்து நீங்கள் அபிஷேகத்துக்கு பல பொருட்கள் கொடுத்து பழக்கம் இருக்கலாம், இல்லை நீங்கள் கொடுக்காமலும் இருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் மாதம் மாதம் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு திருமஞ்சன திரவிய பொடி அப்படின்னு ஒரு பொடி இருக்குது. அது வந்து ஒரு வாசனை திரவியம். அதை வந்து அபிஷேகத்துக்கு கொடுப்பாங்க. எல்லா ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லேயுமே அந்த பொடி கிடைக்கும். ஆன்லைனில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதை மொத்தமாக கூட வாங்கி வச்சுட்டு மாதம் மாதம் பிரதோஷத்துக்கு அதை நீங்கள் அபிஷேகத்துக்கு கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் லைஃப்பில் வரும். அதே மாதிரி சாம்பார் சாதம் ஒரு 5 ஞாயிற்றுக்கிழமை இல்லாதப்பட்டவங்களுக்கு நீங்கள் வந்து டொனேட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது.
சிம்மராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எல்லாம் நடக்க போகுது, இதெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது விலாவரியாக பார்த்துக்கணும். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்கெல்லாம் வந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றி.
நன்றி சார்.